நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் பல நேயர்களின் கேள்விகளுக்கு உங்களின் விளக்கமான பதிலை சொன்னீங்க. உங்களின் பதில் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் சில பொதுவான கேள்விகளுக்கு உங்களின் பதிலை எதிர்பார்க்கிறேன். பொதுவாக ஜோதிடத்தில் ராகு கிரகத்தை முக்கியமான கிரகமாகவும் அதை நிழல் கிரகம் என்றும் கூறுவர். இது நன்மை செய்யும் கிரகமா அல்லது தீமை செய்யும் கிரகமா? சிலருக்கு இதனால் திடீர் வெற்றி கிடைக்கும், திடீரென்று வீழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. அதனால் அக்கிரகத்தினை பற்றிய முழுமையான விளக்கமும் நேயர்கள் தெளிவாக அதை பற்றி தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ஆன விவரங்களையும் சொல்லுங்கள். ஏன் ராகு காலத்தில் எதையும் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? அதை பற்றியான ஒரு விஞ்ஞானபூர்வ விளக்கம் ஏதாவது இருந்தாலும் கூறுங்க.
சூரிய சந்திரனின் சுற்றுவட்ட பாதைகளில் வெட்டிக்கொள்ளும் புள்ளி, அதை தான் வந்து அசெண்டிங் நோடு டிசெண்டிங் நோடுன்னு சொல்கிறோம். அந்த வெட்டிக்கொள்ளும் புள்ளியில் பூமி வந்து நிற்கும் பொழுது நம்ம சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்த ஒளி இழந்த ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். அதை ஏதோ ஒரு இருள் மறைக்கிறது போல் நம்ம பூமியில் இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்கிறவங்களுக்கு தெரியுது. அதை தான் வந்து ராகு வந்து சூரியனை பிடிக்குது, சந்திரனை வந்து ராகு பிடிக்குது, பாம்பு பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கதையை உருவாக்கி வச்சுருக்கோம். இந்த நிழலை தான் ராகு கேது அப்படின்னு உருவகப்படுத்தியிருக்கோம். ஒரு தசையை வந்து நம்ம 9 பாகமாக பிரித்து வச்சுருக்கோம். தசை, புக்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம் அப்படின்னு வந்து நீண்டு போயிட்டே இருக்கும் அந்த கணக்கு. அதே போல் புத்தியை வந்து 9 பிரிவுகளாகவும் அந்தரத்தை 9 பிரிவுகளாகவும் இப்படியே பிரிச்சுட்ருக்கோம். அப்போ வந்து கடைசியாக அது நாள், ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து நிற்கும். அந்த ஒரு நாளை ஒவ்வொரு கிரகத்துக்கும் 1 மணி நேரம் அந்த கிரகத்தோட ஆளுமையில் இருக்கிறதா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மணி நேரம் ஒதுக்கி அதை பிரித்து வச்சுருக்கோம். அப்போ வந்து அந்த ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது இந்த ராகு கேது இந்த மாதிரி நிழல் கிரகங்களோட ஆளுமையில் இருக்கிறதா 1.5 1.5 மணி நேரமாக தனியாக பிரிச்சிருக்கோம். ஆனால் இது ஹோரை அப்படிங்கிற அந்த ஒரு நாளை வந்து ஒரு கிரகங்கள் வரிசையில் பிரிக்கிறோம்ல, அதுதான் வந்து நமக்கு பயனளிக்குது. இந்த ராகு காலம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அது ராகு காலம் ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட அந்த ராகு காலம் வர்ற நேரத்தில் என்ன ஹோரை நடக்குது, அந்த ஹோரை எந்த கிரகத்தோட ஆளுமையில் இருக்குது, அது நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்குது, அந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்கா கெட்ட நிலையில் இருக்கா, அதை தான் நம்ம பார்க்கணும். இந்த ராகு காலங்களில் சில நாத்திகம் பேசுபவர்கள் வந்து நாங்கள் பாருங்கள் ராகு காலத்தில் திருமணம் பண்ணி நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க, நம்மளோட சவால் விடுறவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போது வந்து நாங்கள் அந்த ராகு காலத்தை இதில் எடுத்துக்க முடியாது. அவங்க எந்த ஹோரையில் திருமணம் பண்ணியிருக்காங்க, அப்போ அந்த ஹோரை தான் ரொம்ப வலிமையானது. ராகு காலம் அப்படிங்கிறது வந்து இவங்க ஏதோ ஒரு பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மணி நேரத்தை பிரிக்கிற மாதிரி ராகு காலம், யமகண்டம், குளிகை அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ராகு காலம் அப்படி ஒன்றும் பெரிய கெட்ட பலனை தருவதில்லை. நாம் சாதாரண நிலையில் ஒரு இடத்துல நிற்கிறதுக்கும் நமக்கு முன்னால் ஒரு ஸ்க்ரீனை போட்டு விட்டு மற்றவங்க பார்க்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸ்க்ரீன் போட்டுட்டோம்னா நம்ம பாதி அளவாவது மறைக்கப்படுகிறோம் அந்த ஸ்க்ரீனோட தன்மைக்கு தகுந்தார் போல். அப்படி தான் இந்த ராகுவும் ஒரு கிரகங்களை இந்த ராகு அப்படிங்கிற நிழல் கடக்கும்போது அதோட இயல்புத்தன்மை மாறி போகுது. அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய நல்லதையோ கெட்டதையோ இந்த ராகு கொடுக்க முடியாமல் தடுக்கிறது. அதனால் ராகு அப்படின்னா ஒரு பயம் வருது, இது கொடுக்கவும் செய்யும் தடுக்கவும் செய்யும் அப்படிங்கிறதால ராகு ராகு அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நல்லதையோ கெட்டதையோ கொடுக்கறதில்ல ராகு வந்து பலமான ஒரு கிரகமாக இருக்குது. அடுத்தது ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தன்னில் துயிலும் ராஜயோகம் போற்றிடுவர் வேறு என்னும் புகழக்கேலாய். இப்படி ஒரு பாட்டு வந்து ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற ஒரு நூலில் சொல்லியிருக்காங்க. அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்கள்ல வந்து அந்த ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் அமர்ந்தால், அதாவது பூப்படுக்கையில் படுக்கும் ராஜயோகம் அப்படின்னு அந்த அளவுக்கு அந்த ஜாதகர் வாழ்வார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லா இடங்களிலும் சரியாக வரல. இதுவும் ஏதோ ஒரு காலத்தில் சொல்லிட்டு போன பாட்டு தான். இது சில இடங்களில் சில ஜாதகருக்கு இடைஞ்சலை தான் கொடுக்குது. நம்ம பெரும்பாலும் வந்து திருமணத்துக்காக ஒருத்தவங்க ஜாதகம் எடுத்துகிட்டு வர்றாங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, ராகு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு எங்கே இருக்குது? ஏதோ ஜாதகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அந்த ராகு இருந்து தான் ஆகணும். எல்லா கிரகங்களுமே ஏதோ ஒரு இடத்துல இருந்து தான் ஆகணும். அந்த கிரகங்களுடைய நகர்வுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிறந்த நேரத்தை லக்னமாக கணிச்சு வச்சவங்க அப்படின்னா எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து தான் ஆகணும். அந்த மாதிரி அந்த ராகுங்கிற நிழலும் ஒரு இடத்துல இருந்து தான் ஆகணும். ஆனால் ராகு இருக்குது ராகு இருக்குது அப்படின்வாங்க.
அதோட தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாமே அவங்க புரிஞ்சுக்காம தான் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் சிலவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க. லக்னத்தில் ராகு இருக்குது, 7ல் ராகு இருக்குது, 2ல் இருக்குது, 8ல் இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் இந்த ராகுலாம் என்ன தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த ராகுவை பற்றிய பயம் இருக்காது. ராகு 1ஆம் இடத்துல இருந்தால் ஜாதகரை கெடுக்கும், 4ஆம் இடத்திலிருந்தால் தாயாரை கெடுக்கும், 5ஆம் இடத்திலிருந்தால் குழந்தையை கெடுக்கும், 7ஆம் இடத்துல இருந்தால் வாழ்க்கை துணையை கெடுக்கும், 9ஆம் இடத்துல இருந்தால் தந்தையை கெடுக்கும், 8ஆம் இடத்துல இருந்தால் ஆயுளை கெடுக்கும். இது எல்லாமே ஒரு பொதுவான விதி தான். இதற்கு மற்ற கிரகங்களும் நம்ம பார்க்கணும். மற்ற கிரகங்கள்லாம் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ 1ல் ராகு இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம லக்னத்திற்கு ஒரு குருவின் ஒளியோ அல்லது ஒரு சுக்கிரனின் ஒளியோ இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பாவகிரகமான சனியோட ஒளியோ செவ்வாயோட ஒளியோ இருந்தது அப்படின்னா அப்போ நிச்சயமாக அந்த ஜாதகரை கெடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே இருள். ராகுங்கிறதும் ஒரு இருள் தான். அதே போல் சனிங்கிறது ஒரு இருள், செவ்வாய்ங்கிறது ஒரு இருள். நம்ம ஜோதிடமே ஒளியை வைத்து தானே கணக்கிடுறோம். அப்போ எல்லா இருளும் ஒரு இடத்துல இருக்குங்கிறப்ப அந்த பாவகம் கெட்டு போகும். இப்படி தான் எடுத்துக்கணும். அதனால் வந்து 4ல் இருக்குது, 7ல் இருக்குதுன்னு அந்த ஒரு பொதுவான விதியை எங்கேயுமே சொல்லக்கூடாது. இதெல்லாம் ஒரு பொதுவான விதி தான். 1 4 5 9ல் இருந்தால் ஒரு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறப்ப அந்த உயிர்காரகத்துவங்களை பிரிவார்கள் அல்லது இழப்பார்கள் அந்த ராகு தசை வர்ற நேரத்தில் தான். அதனால நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த இடத்துல ராகு இருக்கிறப்ப 2ல் ராகு இருக்குது, 7ல் ராகு இருக்குது அப்படின்னு, 8ல் ராகு இருக்குது அப்படின்னு பொதுவாக சொல்லக்கூடாது. அந்த தசை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப இப்போ 7ல் இருக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கை துணையை குறிக்கிற சுக்கிரன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கணிக்கணும். 7ஆம் பாவகம் எப்படி இருக்குது, 7ஆம் பாவகத்தோட அதிபதி எப்படி இருக்கார், அப்போது 2ஆம் பாவகம் எப்படி இருக்குது, இவங்களுக்கு குடும்பம் நல்லா அமையுமா? ஏன்னா குடும்பம் நல்லா அமைஞ்சாதானே அந்த வாழ்க்கை துணை நல்லா இருக்காங்கன்னு அது தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒட்டுமொத்த கிரகங்களோட காம்பினேஷன் தான் ஜோதிடம். அந்த ஒரே ஒரு கிரகத்தை வச்சு இது இதில் இருக்குங்க, இது இதில் இருக்குங்க, இது தோஷங்க தோஷங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ராகு அப்படிங்கிறப்ப வந்து இந்த மாதிரி சில இடங்கள்ல கெடுதலை தர்றதால அந்த ராகுவை கண்டா எல்லாரும் பயப்படுறாங்க. ராகு ஒரு நிழல் அப்படிங்கிறதால பக்கத்தில் இருக்க கிரகங்களோட ஒளியை அந்த நிழல் கவர்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிடத்தில் அப்படி சொல்கிறாங்க. அதாவது பக்கத்தில் இருக்கும் கிரகம், எதிரே இருக்கும் கிரகம், இந்த கிரகங்களோட தன்மையெல்லாம் இழுத்து அந்த கிரகங்களை வேலை செய்ய விடாமல் வச்சுக்கும். ஆனால் அது ராகு தசையில் தான் இந்த அத்தனை கிரகங்களும் வேலை செய்யும் இப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. அதனால் ராகு தசை ஒருத்தருக்கு வருதுன்னா குப்பையில் கிடந்தவரையும் கோபுரத்துக்கு அழைச்சி போகும், கோபுரத்தில் இருக்கிறவங்களையும் குப்பை மேட்டில் கொண்டு வந்து தள்ளிவிடும்.
வெளி உலகத்துக்கு திடீர்னு வந்து ஒருவர் பிரகாசிக்கிறாரா, அது ராகுவால் தான் நடக்கும். பல சினிமா நட்சத்திரங்கள்லாம் புகழடைகிறது இந்த ராகு தசையில் தான். பல அரசியல்வாதிகள்லாம் பரபரப்பாக பேசப்படுறாங்க அப்படின்னா இந்த ராகு திசையில் தான். இது எல்லாத்துக்கும் இந்த ராகு சுப கிரக தொடர்பில் இருக்கா பாவகிரக தொடர்பில் இருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் கணிக்க முடியும். அந்த சுபகிரகமோ அல்லது பாவகிரகமோ உங்கள் லக்னத்துக்கு என்ன செய்யும் அதையும் நம்ம கணிச்சிக்கணும். ஏன்னா எல்லா சுபகிரகமும் எல்லாருக்கும் நல்லது தராது. சுக்கிரன் கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் சுக்கிரன் என்ன செய்யணும்னா, போதும் விடுங்க சாமி அப்படின்னு கத்தி அழுற அளவுக்கு பாடாப்படுத்தி வச்சிரும். இந்த லக்னத்துக்கு இந்த சுபகிரகமான சுக்கிரனோட தொடர்பு அந்த ராகுக்கு கிடச்சிதுன்னு வச்சுங்களேன், ஜாதகர் வந்து சிறைச்சாலைக்கு செல்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். அதாவது பரதேச வாசம்னு சொல்கிற மாதிரி குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுவார். வீட்டையும் விட்டு வெளியேற முடியாமல், அதாவது அங்கே போய் சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளாரே இருப்பார். பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு ஊருக்கு வர முடியாமல் தவிப்பார். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த சுபகிரகமான சுக்கிரனோட தொடர்பில் தான் நடக்கும் அந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சுபகிரகத்தோட பார்வையில் ராகு இருந்ததுன்னா நல்லது செய்யும் அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான விதி தான். அந்த சுபகிரகம் உங்கள் லக்னத்துக்கு என்ன செய்யும்? ஒரு பாவகிரகமான தொடர்பில் ராகு இருந்ததுன்னா அந்த பாவகிரகம் உங்கள் லக்னத்துக்கு என்ன செய்யும்? இதுதான் அந்த ஒட்டுமொத்த காம்பினேஷன் தான் ஜோதிடம். அதனால் இதில் 4ல் இருக்குது தோஷம், 8ல் இருக்குது தோஷம்னு ஒரு பொதுவான விதியை எல்லாருமே சொல்லாதீங்க. இது இத்தனை காம்பினேஷன்கள் இருக்குது இதுக்குள்ளார. அப்போ அந்த சுபகிரகம் என்ன நிலையில் இருக்குது அதையும் பார்க்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மட்டும் ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை. சிலருக்கு 4 கிரகம் 5 கிரகம்லாம் ஒரே கட்டத்துக்குள்ளார இருக்கும். அப்போ வந்து அந்த அந்த ஜாதகத்துக்கு பலன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அது எந்த கிரகம் எத்தனை டிகிரியில் இருக்குது, அந்த ஒளி கலப்பை வைத்து தான் நாங்கள் வந்து ஜோதிடத்தையே அந்த ப்ரெடிக்ஷனை சொல்ல முடியும். அதனால் ஒரு தனி ஒரு கிரகம் தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான விதியை சொல்லி எல்லாரையும் பரபரப்பாக்கி ராகு நான் 7ல் இருக்குது, 8ல் இருக்குது, இது தோஷம் தோஷம் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டு இருக்க அத்தனை பேருமாவது கொஞ்சம் தவிர்க்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. சில கிரகங்கள் தரக்கூடிய நல்ல பலனை கெடுக்கிறதும் இந்த ராகு தான். சில கிரகங்கள் தர முடியாமல் இருக்கக்கூடிய கெட்ட பலனை அவரால் முடியலன்னா என்னப்பா, ஏதோ என்னுடைய தசை வந்துட்டு நான் தர்றேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த ராகு தசையில் அந்த கெட்ட பலனை கொடுக்கறதும், அதாவது ரெட்டிப்பாக்கி கொடுக்கறதும் இந்த ராகு தான். சிலரை புகழின் உச்சிக்கு அழைச்சிட்டு போகிறதும் இந்த ராகு தான். சிலரை வந்து இப்படி ஒரு மனுஷன் இருந்தாரா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி அவரை இருந்த இடம் தெரியாமல் ஆக்குறதும் இந்த ராகு தான். அதனால் இந்த ராகுவை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. ஜோதிட நூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு புறம் வந்து இந்த 8 கிரகங்களையும் ஒரு பக்கம் வச்சு இன்னொரு பக்கம் அந்த ராகுவை மட்டும் வைத்தாலும் அந்த 8 கிரகத்தையும் தாண்டிய அதிக வலிமை கொண்டது இந்த ராகு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ராகுவை கண்டு பயப்படக்கூடிய ஒரு இடம் என்னன்னா, இந்த ராகு, சனி, செவ்வாய் இந்த 3 கிரகங்களோட பார்வையும் எந்த பாவகத்தில் படுதோ அந்த பாவகம் கெட்டு போயிடும். சுத்தமாக அது எந்த பலனையும் தராது. அடுத்ததாக இந்த ராகு, செவ்வாய், சனி இந்த தசை புக்தி அந்தரங்கள் இந்த ஒரு காம்பினேஷனில் வந்துச்சு அப்படின்னா அந்த மற்ற கிரகங்கள், அதாவது குரு, சுக்கிரன் இந்த தொடர்பில் எதுவும் இல்லை, இந்த 3 கிரகங்களுமே அந்த எந்த தொடர்புலையும் இல்லாமல் தனித்துவமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வருதுன்னா அங்கே ஒரு பெரிய விபத்தோ இல்லை ஒரு கண்டமோ காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த அதாவது பொதுவாக சொல்லணும்னா இந்த ராகுவோட குணம் என்னன்னா ஒரு ராபரி பண்ணுற மாதிரி ஒரு குணம்தான் இந்த ராகுவோடது. திருட்டுத்தனம் பண்ணுறது, அடுத்தவங்க பொருளை கவர்றது, ஒரு ரகசிய உடன்பாட்டின் மூலம் சில லாபங்களை அடைகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த ராகு தான் பார்க்கும். இந்த சனியோட குணம் என்னென்னா, சனிங்கிறவன் ஒரு குடிக்காரன்னு வச்சுக்கோங்க. ஒரு குடிச்சிட்டு ஒருத்தன் வந்து அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதுதான் சனியோட குணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்ங்கிறது ஒரு கொள்ளைக்காரன், அதாவது மற்றவங்களை கொள்ளைக்காரன் கொலைக்காரன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை ஒரு ஆயுதம் கொண்டு தாக்கக்கூடியவன். இந்த 3 பேரும் சேர்ந்தா அந்த இடம் எப்படி இருக்கும்? அப்போ ஒரு இடத்துல அந்த இடத்துக்கு ஒரு மனிதர் வரணும் அப்படின்னாலே பயப்படுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த கிரகங்களோட காம்பினேஷன் நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரி தான் இந்த ராகு, செவ்வாய், சனி இந்த மூன்றோட இணைவும் ஒரு இடத்துல இருக்குதுங்கிறப்ப ஓரளவுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த பலனை ரொம்ப பயந்துக்கிட்டு தான் எடுக்கணும். நல்ல நிலையில் இருக்கா, கெட்ட நிலையில் இருக்கா அப்படிங்கிறது. அதனால தான் இந்த 3 கிரகங்களையும் பார்த்து மனிதர்கள் பயப்படுறாங்க. ஆனால் அந்த ஜாதகத்தோட முழு டீட்டெயிலும் தெரியாமல் தான் அந்த பயம் வருது. சனி செவ்வாய் ராகு, சனி செவ்வாய் ராகு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மற்ற கிரகங்களோட நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பயம் வராது. சொல்ல மாட்டாங்க இந்த 2ல் சனி, 2ல் ராகு, 2ல் கேது அப்படிங்கிற ஒரு கணக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம அந்த கிரகங்களோட நிலை என்ன அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது தோஷமாக தோஷம் இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாம்.
மிக்க நன்றி. ராகு கிரகத்தினை பற்றிய உங்களின் விளக்கம் நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். என்ன நேயர்களே, இது குறித்து வேறு ஏதேனும் சந்தேகங்களோ கேள்விகளோ இருப்பின் கமெண்ட்ஸில் பதிவு செய்யலாம். உங்களுக்கான பதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.